அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேச போகிறேங்க. நிறைய கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க, எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு சொல்லிட்டு. சபரிமலைக்கு போயிட்டு நைட்டு தான் சார் ரெண்டு மணிக்கு வந்தேன். வந்த உடனே ஒரு ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணிடலான்ட்டு இப்போதைக்கு இருக்கிற வண்டியெல்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். அதேமாதிரி சபரிமலையெல்லாம் போகிறவங்க கொஞ்சம் வயசானவங்க குழந்தையெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இட்டு போங்க. ஜனம் கொஞ்சம் அதிகம் தான், சரிங்களா. எங்களுக்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு தரிசனம் பார்க்குறதுக்கு. க்ரௌடு கொஞ்சம் அதிகம் தான். கரெக்டாக ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போங்க. அதேமாதிரி ஆன்லைனில் புக்கிங் இல்லாதவங்களுக்கு அங்கே அலோடே கிடையாது. ஒரு நாளைக்கு இவ்வளோ பேர் தான் வரணும்னு பார்த்தீங்கன்னா அதோட மூணு மடங்கு ஜனம் வராங்க. ஆன்லைன் புக்கிங்கும் இல்லாமல் நிறைய பேர் வராங்க. அதனால் கரெக்டாக ப்ராப்பராக போங்க. கொஞ்சம் வயசானவங்க குழந்தைங்கள்லாம் பத்திரமா பார்த்துங்க. இப்போதைக்கு நம்ம இருக்கிற வண்டியெல்லாம் வீடியோ அப்டேட் பண்ணுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். அதேமாதிரி லொக்கேஷனில் கூட போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டால் லைவ் லொக்கேஷன் வரும். நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க, லொக்கேஷனில் கூட போயிட்டு நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா. இப்போதைக்கு இருக்கிற வண்டி போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இப்போதைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நாய் ஓரம் தெத்தி விடு. அதேமாதிரி அது மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடு. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஃப்சி லைவ் இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. Self start T N seventy three நம்ம லோக்கல் வண்டி. ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா எண்பது ரூபா சொல்லி விட்டுட்டு போய்க்கிறாரு. லோக்கல் வண்டி தான், சரிங்களா. நீங்கள் நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். அதேமாதிரி நிறைய பேர் இந்த பஜாஜ் பல்சர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேறு எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. எஃப்சியும் லைவ் இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. இதெல்லாம் அஞ்சு வருஷம் இன்சூரன்ஸ் வரும் ரெண்டு வண்டிக்கும். அதனால் இன்சூரன்ஸ்லாம் லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறுரூபா கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க ஒரு எண்பத்தஞ்சு இல்லை ஒரு எண்பத்தி ரெண்டுக்கே கூட வாங்கி கொடுத்துடலாங்க. புது வண்டி அப்படியே இருக்கும். ஸ்கூட்டி பெப்பர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் செல்ஃப் கண்டிஷனோட இருக்குது, சரிங்களா. எஃப்சி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கும். கஸ்டமர் முப்பது ரூபா கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு ஒரு மூணு டூ வீலர் இருக்குது. அதேமாதிரி ராயல் என்ஃபீல்டு கேட்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு வண்டி டிஎன் செவன்ட்டி த்ரீ ஒரு வண்டி வரப்போகுது. அதே நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன், பார்த்துங்க. டாட்டா நானோ ட்விஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு single owner Tata Nano Twist. மெயினாக பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும் சார். ஏசி சூப்பராக இருக்குது. F C live insurance live T N twenty five நம்ம திருவண்ணாமலை வண்டி. வண்டி ஓட்ட பழக்கத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். மைலேஜ் இருபத்தஞ்சு கிடைக்கும் சார். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறார். நேரில் வாங்க, ஒரு ரூபாய்க்குள்ளவே வாங்கி கொடுத்துடலாம். ரொம்ப நெகஷல் பண்ண முடியாது.
ஆல்டோ கேட்டேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினேழு சார். இது கஸ்டமர் ப்ரைஸ் வந்து ரெண்டு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, இதுவும் நெகஷபிள் தான். முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ரெனால்டு குயிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் ஏர் பேக் வர டைப்பு, ரெண்டு ஐம்பது பிக்சரே கிடையாது, அதுவும் நெகஷபிள் தான். டாடா போல்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் குவாட்ராஜெட் நம்ம ஷிஃப்ட்டில் வரும் பார்த்தீங்களா, same engine, F C live, insurance live, A C working, screen touch, reverse கேமராவோட மைலேஜ்லாம் இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் மூணு ரூபா சொல்லி ரெண்டு தொண்ணூறு வந்துட்டாரு. நேரில் வாங்க, இதுலேயும் முடிஞ்சாலும் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினாலு டிடிஐ இன்ஜினு. ஏன்னா சிஆர் போகிறான்னு கேட்பீங்க, டிடிஐ இன்ஜினு ஷடான் டைப்பில் ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வாங்கிக்கோங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாடா ஜஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க இது, டிஎன் டுவெண்ட்டி ஒன்று நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர் வண்டி. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. ஒரு ஐம்பதாயிரம் மட்டும் ரெடி பண்ணிங்க. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து மூணு ரூபா சொல்லி ரெண்டு தொண்ணூறுக்கே வந்துட்டார். அதில் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபியஸ்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க, ஃபேன்சி நம்பரோட வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டி. A C, power steering, power window, central lock, remote வந்துடும். சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. டயரு, பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். ஏசி சூப்பராக இருக்கும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமரு ரெண்டே கால் ரூபாய் கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். ஃபோர்டு பியஸ்டா, நியூ பியஸ்டா இது. ஹுண்டாய் ஃப்ரூட்டிக் வர்ணா பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதிமூணு S X top end variant, diesel, A C, power steering, power window, air bag, A B S, alloy wheels, remote எல்லாமே வந்துடும். புஷ் ஸ்டார்ட்டு, ஏர் பேக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஏர் பேக் வந்துடும் sir. F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட. Customer price பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, ஒரு மூணே கால் மூணு இருபதுக்கு வாங்கி கொடுத்துடலாம். ஜைலா பாருங்கள், ஒரு எட்டு பேர் ஒன்பது பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வண்டி சூப்பராக இருக்கும். A C, power steering, power window வந்துடும். எஃப்சி லைவு, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டு இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி அதை கூட முடிஞ்சாலும் வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா உங்களே தெரியும் பாலா காசை பற்றி நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ் இருந்தால் தான் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட பேசி நான் இன்சூரன்ஸும் போட்டு தர சொல்கிறேன். ரெண்டு தொண்ணூறு கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, முடிஞ்சாலும் நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா இன்சூரன்ஸுக்கே பத்தாயிரரூபா வந்துடும். எர்டிகா பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்குது சார். அதேமாதிரி செவன் சீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா என்ஜாய் இருக்குது, ஒரு ஹோண்டா மொபைல் ஒன்று வந்துக்குது. அதையும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன், பார்த்துங்க. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள். எர்டிகா ஜெட்டிஐ டாப் மாடலு, நாலு டயரும் புது tyre, A C working, F C insurance லைவில் இருக்கிற வண்டி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் சரிங்களா. உங்கள் பாலா காசில் நம்மளை சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டிருந்தோம். நேரில் வாங்க, இன்னும் கூட ஒரு நாலு ஐம்பது நாலு நாற்பத்தஞ்சுக்கு எந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். டீசல் வண்டி, நாலு டயரும் புது டயரு, பாடி லைன்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும் பாருங்கள். வண்டி வாட்டர் வாஷ் ஒரு ரப்பிங் பாலிஷ் மட்டும் போட்டுங்க. மேஜரான ஒர்க் எதுவும் இல்லை, பார்த்துங்க. வெளியே இருக்குது வண்டி, அதையும் நான் போய் பார்த்துடலாம் வாங்க. ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ் நம்ம ஆஃபீஸானே உங்களுக்கு பஸ்ஸு நிற்கும் பாருங்கள். அடுத்தடுத்து பஸ்ஸு வரும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அலங்கார் பேக்கரி.
டிசைர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதான் சார் வந்துச்சு இந்த வண்டி. வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு Z D I top model, push start வந்துடும். T N twenty five Tiruvannamalai register. Owner பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர். ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன். வண்டி இப்போ தான் வந்துச்சு, டீசல் வண்டி. ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, அது சிங்கிள் ஓனர் லோக்கல் வண்டியை கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்விஃப்ட் டிசைர். ஷெவர்லெட் பீட்டு நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. அதுதான் நான் விசாரிக்க மேலே வந்துருங்கன்னு சொன்னேன். வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பதிமூணு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது சார். டீசல் வண்டி, மைலேஜ் இருபத்தஞ்சு கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று எழுபது கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, முடிஞ்சாலும் இதுவும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். என்ஜாய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனர் சார். மைலேஜ் வேணும்னாக்கா சூப்பராக எடுத்துங்க. பதினெட்டு கிடைக்கும். எர்டிகா யூக்கல் கிடைக்கும். இன்றைக்கி எர்டிகாலாம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் இது. எல்டி டாப் மாடல்னு வாங்க. இன்றைக்கி நாலு ரூபாய்க்கு மேலே தான் சார் எர்டிகாலாம். ஒன்று எனக்கு லோ பட்ஜெட்டில் வேணும், எங்கள் ஃபேமிலியில் ஒரு எட்டு பேர் இருக்கிறோம், நல்ல மைலேஜ் தர வேணும்னா இந்த வண்டி எடுத்துங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. A C, power steering, power window, alloy wheels வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துறேன். எர்டிகாவே மூணு வண்டி இருக்குது சார் நம்மகிட்ட. ஒயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு, டிஎன் செவன்ட்டி த்ரீ இன்னொரு வண்டி ஒன்று வந்து வரும் பதிமூணு ஹோண்டா மொபைலே இருக்குது. உள்ள ஒரு எர்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜெட்டியை போடும் போதில் அதுவும் இருக்குது. மூணு வண்டி எர்டிகா இருக்குது. செவன் சீட்டர் வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு வண்டி இருக்குது. இந்த எர்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விடிஐ, சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் அஞ்சு ரூபாய்க்கு மேலே தான். உங்கள் பாலா கார்ஸில் வெறும் நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். A C, power steering, power window வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி மாருதி எர்டிகா. கஸ்டமர் ப்ரைஸ் நாலு ஐம்பது. நேரில் வாங்க, வெறும் நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். அது கூட ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த எர்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க. இது வந்து எல்டிஐ, ஆனால் பவர் பவர் விண்டோ ஆல்ட்ரு பண்ணிட்டுக்கிறாங்க. ஸ்க்ரீன் டச்சு, ரிவேர்ஸ் கேமரா வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டியே, சரிங்களா? கஸ்டமர் ப்ரைஸு நாலு ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நாலை உடச்சி வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹோண்டா மொபைலியோ ஹோண்டா மொபைலியோ இந்த வண்டி நைட்டு தான் சார் வந்துச்சு. என்னுடைய ஃபுல் வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன், பார்த்துங்க. ப்ரைஸு, மாடலு, ஓனர் கரெக்டாக நான் கேட்டுன்னு சொல்லிடுறேன், சரிங்களா? டீசல் வண்டியில் வந்து ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி, top end, A C, power steering, power window, air bag, A B S, button start வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எர்டிகா ஈக்குவல் கிடைக்கும், பதினெட்டு கிடைக்கும் தாராளமாக, பதினெட்டு டு இருபதே கூட வரும். இந்த வண்டியும் நம்மகிட்ட இருக்குது. என்னோட ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன், ப்ரைஸு, மாடல், ஓனர், சரிங்களா? இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும் சார். நன்றி, வணக்கம்.